அனைவருக்கும் வணக்கம். கலாமுக்கு ஒரு கடிதம். சிவகாசியிலிருந்து சொ.லட்சம். விஞ்ஞான விடிவெள்ளிக்கு ஒரு விட்டில் பூச்சியின் விலாசம் தேடும் மடல். மேகமே காகிதம், ஆகாய நீலமே மை, நட்சத்திரங்களை எழுதுகோளின் முனையென கொண்டு வான்வெளியில் மையம் கொண்ட பால்வெளிக்கு பாலூரும் பசுந்தமிழ் கொண்டு மடல் வரைகிறேன். ராமேஸ்வரம் கடலுதித்த நன்முத்தே, நாளெல்லாம் ஒளிரும் மின்சொத்தே, படகோட்டியின் மகனாய் அவதரித்து விண்வெளியில் விண்கலம் ஓட்டிய விண் சாரதியே, மண்ணகம் மலர்ந்து விண்ணகம் ஆய்ந்து தன்னகத்தில் தன்னலம் இல்லா ஒளிபரப்பி விண்ணகம் புகுந்த விடியலே, மதம் கடந்த மனிதமே, மாசில்லா புனிதமே, சரித்திரம் ஆன அறிவியலே, எட்டடுக்கு மாளிகை எட்டா எளிமையே, வல்லரசுக்கு வழிவகுத்த வலிமையே, நம்பிக்கை விழுதே வைகறை பொழுதே, அழுக்கடைந்த அரசியலிலும் ஒழுக்கம் காத்த ஒளிவிளக்கே, ஓய்வறியா உந்து சக்தியே, உலகையே இந்தியாவை உற்றுப்பார்க்க வைத்த உன்னதமே, கையெழுத்தை ஆட்டோகிராப் ஆக்கிய ஆட்டோபாமே, மானுடம் புனைந்த மாமேதையே, மாணவ மணிகளின் கையேடே, அணுசக்தியின் உறைவிடமே, அன்பின் நிறைவிடமே, வாய்மை அணிந்த தூய்மையே, நெஞ்சுரைந்த நேர்மையே, உன் புன்னகையில் பூ மலரும், கண்ணசைவில் காந்த சக்தி வளரும், அறிவு செறிவே, ஆளுமை பரிவே, உலகம் யாவும் உன் உறவே, வள்ளுவத்தின் வார்ப்பே, வசந்தத்தின் சேர்ப்பே, இந்தியாவின் இதயமே, அறிவியலின் உதயமே. வல்லரசு கனவுக்கு வழித்தடம் இட்டீர்கள். இளைஞர்களின் குருதியோட்டத்தை இந்தியாவின் வளர்ச்சிக்காய் முடுக்கிவிட்டீர்கள். இதய வயலில் நம்பிக்கை விதை தூவி அயற்சி களை எடுத்து கனவுகளை வேர்விடச் செய்த ஆணிவேரே. அமெரிக்கா அஞ்சும் வகையில் பொக்ரான் வெடிகுண்டை பொறுப்பாய் எய்தவரே. பாமரனின் இதயத்திலும் சிம்மாசனமிட்ட அரிமாவே. இருசக்கர வாகனங்களுக்கு பஞ்சர் ஓட்டி பிழைப்பு நடத்தும் கூலி தொழிலாளி தங்கள் மரணத்தின் போது அஞ்சலி பதாகையை தன் கடையில் வைத்திருந்ததை கண்டு உடல் சிலிர்த்து போனேன். விஞ்ஞான தொலைதூர பார்வையும் மெஞ்ஞான கலையீர பார்வையும் உன் விழிகள். கண்ணியத்தோடு கருணை கசியும் சொல்லாடலே உன் மொழிகள். துரும்பை இரும்பாக்கி துருப்பிடிக்கா வண்ணம் பளிச்சிடச் செய்வதே உன் நம்பிக்கை வழிகள். சங்கின் வெள்ளொளி உன் உள்ளம், நீ உற்சாகத்தின் பெருவெள்ளம். உன் காலடி இந்திய பெருமையின் கீழடி. 100 தலைமுறைக்கு சேர்த்து சிந்தித்தது உன் ஞானம். அதனால்தான் இன்னும் சாயம் போகாத நீ நீல வானம். பதவி உதவிக்கே பதவி உதவிக்கே என்ற பரிணாமம். நீ அக்னி சிறகணிந்த பீனிக்ஸ் பறவை. கண்ணொளி காரியமாற்றும் கணைகளே, வித்தியாசம் விரிக்கும் வினைகளே, பால்வெளி.